ஏ அம்மா, அங்க பாருங்க. அம்முட்டி என்ன பண்றா?
சோறாதுங்கம்மா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அம்முட்டி யார்கிட்ட வாங்கி தங்கா?
விழுந்துறத கொலுசு.
அம்முட்டி யார்கிட்ட வாங்கி தங்கம்மா?
அத்தட்டையா?
போ, திவ்யா அத்திட்ட 100 ரூபாய் வாங்கிட்டு வந்து.
வாங்கிக்க, அத்தட்ட வாங்கிக்க, வாங்கிக்க.
போ, அத்திட்ட வாங்கிட்டு வா. தின்றுவா சீக்கிரமா.
நீ வாங்கிக்க, நீ வாங்கிக்க.
அம்முட்டி வா, நீ ஒரு வாய் ஊட்டி விட்டுருவாம்மா. அத்தைக்கு ஒரு வாய் ஊட்டி விடு.
வாங்கிக்கம்மா, நீ வாங்கிக்க.
அம்மா, நீ ஒரு வாய் ஊட்டி விடு.
வாங்கிக்க. உளுந்துறத வாங்கிக்க.
ஆ, வாங்கிட்டு நீ ஒரு வாய் ஊட்டி விடுமா அத்தைக்கு. நீ ஊட்டி விட்டுரு. ஆமாம்மா. மூக்கில் ஊட்டி விடியா, தொண்டையில் குத்தி விடாத அவளை. ஆ, இன்னொரு வாய் வாங்கிக்கா. இனி போதும் அவளுக்கு. நீ வாங்கிக்கா. அண்ணா ஒரு அவ ஊட்டி விடுவா உனக்கு அழகா. ஊட்டி விடவே சொல்லு, ஊட்டி விட சொல்லு. அதில் உட்காந்துக்கா, அத்தை மடியில் உட்காந்துக்காமா, அத்தை மடியில் உட்காந்துக்கா. சோத்தை தட்டி போட்டுருவியா? அம்மாட்டி இன்னும் ஒரு வாய் வாங்கிற அத்தட்ட. ஆ, வாங்கு, ஊட்டி விடுவா அவ. அட கிறுக்கு, கீழே தட்டி போட்டு போயிரு. அண்ணன் கீழே தான் விழுதாவலாம்.